வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil people all over India, worldwide, exactly Tamil Nadu. உங்களுக்கு சாதிக்கணும்னு ஆசை இருக்கா? இந்த காணொலியை கண்டிப்பா பாருங்க. என்னடா சாதிக்கணும்னு ஆசை இருக்காண்டா இவ, என்ன இவ்வளவு நாள் பேசுனதுல எதுவுமே பிஸ்னஸ் கான்செப்ட் பேசல. I am a BBA graduate. BBA என்னடா BBA, Bachelor of Business Administration தானே. எம்பிஏ படிச்சிட்டோம், நிறைய பிஹெச்டி படித்தவங்களாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சில செய்திகளை பகிரலாம்னு நினைக்கிறேன். தண்ணீரில் இவ்வளோ காசான்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த வாட்டரை வச்சுட்டு சம்பாதிக்கிற விஷயத்த சொல்ல போறோம். எல்லாம் அந்த water can, water plant போட்டவங்களாம் கொஞ்சம் யோசிச்சு இந்த வீடியோவை பாருங்க. அவங்களுக்கு முக்கியமான விஷயம் இதில் இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ 1 litre water bottle, 2 litre water bottle வந்தாலும் ரெண்டே ரெண்டு அமெரிக்கன் பிராண்ட்ஸ் இருக்கு. அது பெரிய குளிர்பானங்களெல்லாம் தயாரித்து வழங்குற, அதை தட்டுறதுக்கு இன்னைக்கு இந்தியாவில் எந்த மூலைக்கு போனாலும் கிடைக்குது. சொல்ல போனால் இந்தியன் பிராண்டான பிஸ்லரி கூட இருக்கு. ஆனால் அந்த பிஸ்லரி கூட நிறைய விளம்பரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அமெரிக்கன் பிராண்ட்ஸ் ரெண்டு பிராண்டும் இந்த வாட்டருக்கு விளம்பரமே பண்ணல. ஆனால் அவங்க வியாபாரம் அமோகமாக நடக்குது. ஏன் அதற்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். அங்கதான் அவங்க ஒரு யுக்தியை கையாளணும். சாதாரணமாக ஒரு அரசியல் பிரபலமானவன் சரி, ஒரு கவுன்சிலர்லேருந்து இன்னைக்கு பிரசிடென்ட்டு, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாலும் சரி, ஒரு சினிமாவாலும் சரி, ஒரு மீட்டிங் நடக்கிறப்ப அந்த அரசியல் அந்த அமெரிக்கன் குளிர்பானத்தோட வச்சுட்டு வீடியோ பேட்டி கொடுக்குறப்ப அதோட புகைப்படம், அதோட படம் வெளில எங்கே பார்த்தாலும் பரவாயில்ல. அதாவது அவன் அம்பாசடராக மாறுறான் அந்த பானத்துக்கு. அதனால தான் அந்த பானம் இந்த அளவுக்கு போடு போடுது. இது அமெரிக்கால இருந்துக்கிட்டு நம்ம குடிக்கிற தண்ணீரை தீர்மானிக்கிறானேங்கிறத எனக்கு ஒரு மன கஷ்டமே தவிர, அமெரிக்கன் குடிபானம் தான் நம்ம நாட்டு குடிபான தண்ணீர், அமெரிக்கன் வாட்டர்னா நம்ம நாட்டு வாட்டர் தான் குடிக்கிறோம். ஆனால் ஒரு அமெரிக்கன் நம்ம குடிக்கிற தண்ணீரை வரைக்கும் தீர்மானிக்கிறது தான் எனக்கு மன கஷ்டம். ஏன்னா எத்தனையோ வாட்டர் பிளான்ட் திறந்துட்டு சொத்திட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்போ வாங்க காணொலியில் முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். எப்படி இந்த வாட்டர்ல அதிகமாக சம்பாதிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிராண்டட் வாட்டர் ஏண்டு வச்சுக்குவோம். பிராண்டட் வாட்டர் ஏண்டு வச்சுக்குவோம், 25 ரூபா விற்கிறான் அவன். அதில் நிறைய செலவினங்கள் இருக்கு. அப்போ நம்ம ஒரு அன்பிராண்டடாக ஒரு பீண்டு ஒரு வாட்டர் ஆரம்பிக்கிறோம். அந்த பீங்கிற வாட்டரை தரமாக கொடுத்தாலே, ஒரு 15 ரூபாய்க்கு விற்க வச்சாலே அதில் 10 ரூபா தான் நமக்கு அடக்கமாகும். 5 ரூபா கடைக்காரனுக்கு லாபம் கொடுத்தா வாங்க வேணா வாங்க மாட்டோம், கண்டிப்பாக வாங்குவோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தண்ணீர்ல காசு கிடையாது. அந்த பிளாஸ்டிக்கு லேபிள், அந்த மார்க்கெட்டிங்கு, அந்த டிஸ்ட்ரிபியூட்ரு, அந்த சேல்ஸ்மேனு, அதுக்குள்ள செலவு தான் தவிர வேற எந்த செலவும் கிடையவே கிடையாது. தண்ணீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செலவு. ஆரம்பிக்கிறது கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்மாலிட்டிஸ் அதிகமே தவிர செலவே கிடையாது. இப்போ இந்த பி பிராண்டை நம்ம உருவாக்குறோம். இந்த பி பிராண்டுக்கு என்ன ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவில் எத்தனை பேர் இருக்கும்? ஒரு 140 கோடி பேர் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த பி பிராண்டில் ஒரு வாட்டர் பாட்டிலில் நமக்கு 1 ரூபா ஒரு லாபம் கிடைக்குதுன்னா, இந்தியாவில் ஃபுல்லாக 140 கோடி பேரில் ஒரு 100 கோடி பேர் நம்ம கிடைக்கிற அளவுக்கு நம்ம வாட்டர் பிராண்டா நம்ம பி பிராண்ட் வாட்டர் பாட்டிலை ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டோம்டா, 100 கோடி பேர்ல 1 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. அந்த 1 கோடி பேர் அந்த பி பிராண்ட் வாட்டர் பாட்டிலை பயன்படுத்தினாங்கன்னா ஒரு நாளையோட இன்கம் மட்டுமே 1 கோடி. அப்ப நம்மளால 10 கோடி பேர் பயன்படுத்த வைக்க முடியும். ஒரு நாளோட இன்கம் சொல்றேன் நான் 10 கோடிங்க. சேல்ஸ் டேர்ன் ஓவர் அது எத்தனை கோடி அது வச்சுக்கோங்க. அதனால வாட்டர்லயும் காசு இருக்குங்க. நம்ம கவனிச்சு கவனமா செலுத்தணும். நான் சொல்றேன், எத்தனையோ வாட்டர் பிளான்ட் வந்து அண்மை காலமா பார்த்தீங்கன்னா தொய்வடைஞ்சு சில தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ஒருங்கிணைஞ்சு ஒரு பிராண்ட் நேமை உருவாக்கி தண்ணீர் பாட்டில சந்தைப்படுத்தினா நிச்சயம் இதுல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு பிராண்ட் நேமை உருவாக்கிட்டோம். இந்த பிராண்ட் நேமுக்கு ஒரு கோடி ரூபாய் பயன்படுத்துறோம். ஒரு ரூபான்னு வச்சாலே ஒரு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வருமானம்னு பார்க்கணும். இந்த 10 கோடி ரூபாய் பயன்படுத்தினா 10 கோடி ரூபா ஒரு நாளைக்கு வருமானம். இதே மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடாக இருக்கிற ரஷ்யா, சாரி சைனா போன்ற நாடெல்லாம் போய் ஆரம்பிச்சோம்னா அவங்க அந்த தண்ணீரை பயன்படுத்தினாங்கன்னா அங்கே ஒரு கோடி ரூபாய் பயன்படுத்துறாங்கன்னா, இதே வெளிநாட்டுல சந்தை டைப் பண்ணி சந்தைப்படுத்துனாங்கன்னா இந்த தண்ணீர்ல அதிகமான வருமானம் இருக்கு. இந்த தண்ணீரை பயன்படுத்தி கோடிக்கணக்கான சம்பாத்தியம் செய்தல் சாத்தியம். அதற்கான முயற்சிகளை ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யணும். அதை விட்டுட்டு அவன் வாட்டர் பிளான்ட் ஆரம்பிச்சா நான் வாட்டர் பிளான்ட் ஆரம்பிச்சேன், அவன் வந்த பிராண்ட் நம்ம வச்சிருக்கேன் நான் வேணாம், அவன் 20 லிட்டர் கேடு வைக்கிறான் நான் அப்படிலாம் விற்கக்கூடாதுங்க.
இதுதான் கான்செப்ட். நம்ம பிஸ்னஸ் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கு. பிஸ்னஸ் எத்திக்ஸ்னா என்னன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு டீ தூள் விற்கிறோம்னு வச்சுக்கிங்களேன், நம்ம டீ தூள்ல உள்ள நன்மைகளை தான் சொல்லணுமே தவிர அடுத்த டீ தூள்ல அவன் சாயம் கலக்குறான் அது கலக்குறான்னு என்னைக்குமே எதுவுமே சொல்லக்கூடாது. இதான் பிசினஸ் எத்திக்ஸ். இந்த தொழில் தர்மத்தோட செயல்பட்டு என்னைக்கு ஒரு நம்ம ஒரு பிராண்ட் நம்ம உருவாக்கி வாட்டர்லயோ எதுல வேணாலும் ஒரு பிராண்ட் நம்ம உருவாக்கி அதை எதிர்பார்த்து செஞ்சோம்னா ஜெயிக்கலாம். இப்ப தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ வாட்டர் பிளான்ட் தூங்கிட்டு இருக்கு. அவங்கள தட்டி, ஏன்னா நான் செய்யறதும் வாட்டர் கேனை டெலிவரி பண்ற பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எத்தனையோ வாட்டர் பிளான்ட்டை தூங்கிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் முழிச்சுக்கிட்டு இனிமே ஒரு ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒரு பிராண்ட் நேம உருவாக்கி அவங்கெல்லாம் சந்தைப்படுத்தினாங்கன்னா தமிழ்நாடு நிச்சயம் வாட்டர்ல அந்த அமெரிக்கன் பிராண்டா தட்டும். ஏன்னா தமிழ்நாட்டை போல ஒரு தூய்மையான டேஸ்டா தண்ணியிலேயே டேஸ்ட்டுங்காதீங்க. சில தண்ணியை குடிச்சா உப்பு காரத்தை உப்பா இருக்கும், சில தண்ணியை குடிச்சா தோக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுல போல இனிமையான தண்ணி கிடைக்கிற இடம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 டீம் ஃபுல்லும் பாட்டில் மேனுஃபேக்சரிங்கை பார்க்கணும். ஒரு டீம் ஃபுல்லும் எந்த இடத்துல தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கோ அவங்க வந்து அங்கே ப்ரொடக்ஷனை வச்சுக்கணும். ஒரு டீம் ஃபுல்லும் லேபிளிங்ல போடணும். ஒரு டீம் ஃபுல்லும் மார்க்கெட்டிங். இப்படி ஒருங்கிணைஞ்சு எல்லா வாட்டர் பிளான்ட் வாட்டர் கம்பெனில முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஜெயிக்கலாங்கிறது தான் என்னோட. நான் இப்போ வந்து பல கோடி கான்செப்டை 10 நிமிஷத்துல சொல்லியிருக்கேன். இதே போல எனக்கு தெரிஞ்ச சில பிஸ்னஸ் கான்செப்டையும் உங்கள்கிட்ட பேசலான்னு இருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிக்கும். அடுத்தது வாட்டர் can business எல்லாரும் செய்யறாங்க. இந்த சிறிய அளவுல செய்யறது எப்படி? வாட்டர் கேன்னா நான் வந்து டெலிவரி பிஸ்னஸ் சொல்றேன், ஏஜென்ட் பிஸ்னஸ் சொல்றேன், ப்ரொடக்ஷனை சொல்ல. அது சிறிய லெவலில் செய்யறது எப்படி, பெரிய லெவலில் செய்யறது எப்படின்னு அடுத்த காணொலியில சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம குறைச்ச முதலீட்டு தான் இருக்குன்னா வாட்டர் can business பண்ணலாம். Water can, PET bottle supply செய்யலாம். அதற்கான வீடியோவை அடுத்த காணொலியில் சொல்லிடுறேன். வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil peoples all over India, world wide, Tamil Nadu, India, Tamil Nadu, Thiruvarur.